ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டான சின்ன வெங்காயமும் தேங்காய் பாலும் சேர்த்து புளிக்குழம்பு வைக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மண் சட்டியில் வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒன்றா சேர்த்துடலாம். இதில் இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு இப்போ தக்காளியையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாம். இந்த எண்ணெயிலையும் தக்காளியிலையும் இருக்க தண்ணியிலையே நல்லா வெந்துடும், சாஃப்டாக வெந்துடும். வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடிப்பிடிக்காமல், ஏன்னா மண் சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வதக்காமல் விட்டோம்னா கூட தண்ணி அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து நல்லா வதக்கிடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு. இதில் புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. புளி தண்ணியிலேயே பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டுலாம் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் வந்து எலசாக இருந்ததுன்னா பாதி தேங்காய் வந்து கட் பண்ணி குழம்புல சேர்த்துட்டு பாதி தேங்காயை மிக்சியில் அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து முத்தலாக இருந்ததுன்னா பால் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக தான் வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து சைடிஷே தேவையில்லை. அப்பளம் மட்டும் வறுத்துட்டு இந்த தேங்காயை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் சேர்க்குற புளி தண்ணியிலே இந்த குழம்பு ரெடி ஆயிரும். செம்ம அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் மட்டும் கொஞ்சம் சுள்ளுன்னு வச்சுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இறக்கிடலாம். செம்ம அட்டகாசமான சின்ன வெங்காயம் தேங்காய் பால் சேர்த்த புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.